Tube Tamil வணக்கம். எதற்காக ஐரோப்பா தன்னுடைய தீர்வு திட்டத்தை முன்வைக்கவில்லை? டொனால்ட் ட்ரம்பிடம் கேட்கப்பட்டது கேள்வி. இதற்கு பதிலளித்த டொனால்ட் ட்ரம்ப், இந்த போர் எங்கு சென்று முடிய போகின்றது, இதனால் உருவாகக்கூடிய விளைவுகள் என்ன, எதுவுமே அவர்களுக்கு தெரியாத காரணத்தினால் தான் அவர்களால் ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்க முடியவில்லை. ஆனால் பிரான்சிய அதிபரும் பிரிட்டன் பிரதமரும் இணைந்து உக்ரைன் ரஷ்ய போருக்கான ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைத்ததும் அதை ரஷ்யா நிராகரித்ததும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. அந்த விடயம் குறித்து டொனால்ட் ட்ரம்ப் அறிந்திருப்பாரா இல்லையா தெரியவில்லை. ஆனால் ரஷ்யாவை பொறுத்த வரையில் அவர்கள் சமாதானத்தை விரும்புகின்றார்கள் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்யா நினைக்கின்ற அதே அளவு பக்குவத்தில் உக்ரைன் சமாதானத்தை நினைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதுதான் சுழலும் சூறாவளி என்கின்றார். மேலும் கூறிய அவர், அதோ புட்டினுடைய தாக்குதல்களை பாருங்கள், முன்னைய காலத்தை விட மேலும் மோசமாக இருப்பதை பாருங்கள், இதனால் தான் அமைதி வேண்டும் அமைதி வேண்டும் என்று நான் குறிப்பிடுகின்றேன் என்று தெரிவிக்கின்றார். ஆனால் அமெரிக்காவினுடைய உளவு தகவல்கள் நிறுத்தப்பட்ட நிலையில், அமெரிக்க ஆயுதங்கள் வழங்கப்படாத நிலையில் ரஷ்யாவினுடைய தாக்குதல் எதற்காக இப்பொழுது கர்ண கடூரமாக நடைபெறுகின்றது என்ற கேள்விக்கு, ரஷ்யா சமாதானத்தை நோக்கி உக்ரைனை தள்ளுவதற்காக அமெரிக்காவினுடைய ஆசையை தான் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றது என்று உக்ரைனிய தரப்பில் கூறப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது நடைபெறுகின்ற இந்த அகோரமான கொடிய தாக்குதல்கள் எல்லாமே ரஷ்யா போரை நடத்த முடியாத நிலையில் இருக்கின்றது என்பதனுடைய கடைசி நேர வெளிப்பாடு என்றும் அவர்கள் கருதுகின்றார்கள். மேலும் உக்ரைனிய அதிபர் கூறுகின்ற பொழுது, ரஷ்ய அதிபரனுடைய தாக்குதல் உண்மையில் வெற்றிக்கானது அல்ல, அது சமாதானத்திற்கானது என்பது தமக்கு தெரியும் என்றும் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். அந்த நிலையில் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ மற்றும் பாதுகாப்பு ஆலோசகர் மிச்சேல் வேல்ஸ் ஆகியோர் இப்பொழுது சவுதி அரேபியா சென்றிருக்கின்றார்கள் உக்ரைனிய தூதுக்குழுவினரை சந்திப்பதற்கு. வருகின்ற திங்கட்கிழமை உக்ரைனிய தூதுக்குழுவிற்கும் அமெரிக்க தூதுக்குழுவிற்கும் இடையே சவுதியில் கூட்டம் நடைபெற இருக்கின்றது. இதற்காக திங்கட்கிழமை அன்று உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி சவுதி அரேபியாவில் சென்றிறங்க இருக்கின்றார். இந்த நிலையில் போலந்து நாட்டினுடைய பிரதமர் டொனால்ட் டுஸ்க் அனைத்து பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட ஆண்களும் உடனடியாக படைத்துறை பயிற்சி எடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார். வரப்போகின்ற போரில் இப்போது இருக்கின்ற படைகளை வைத்து போர் புரிய முடியாது, அனைத்து ஆண்களும் போர்க்கருவியை ஏந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் மட்டுமே ரஷ்யாவை சந்திக்க முடியும் என்பது அவருடைய கருத்தாகும். இப்போது இருக்கும் ராணுவம் இரண்டு லட்சம், இதை உடனடியாக ஐந்து லட்சங்களாக உயர்த்த வேண்டும் என்பது டொனால்ட் டுஸ்கினுடைய கருத்தாகும். இன்றைய நிலையில் ரஷ்யாவிற்கு எதிராக போலந்து நாடு முனைத்து நிற்பதை போல மற்ற நாடுகள் முனைத்து நிற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் ஹிட்லர் போலந்திற்கு ஊடாக ஒரு பாதை தனக்கு வேண்டும் என்று கேட்ட பொழுது வெடித்த போர்தான் இரண்டாவது உலக மகா யுத்த போர் என்று அதற்கான உடனடி காரணங்களை கூறுவார்கள். அந்த வகையில் இனி வரப்போகின்ற போருக்கும் போலந்து ஒரு மைய இரிசாக அமையப் போகின்றது என்பதுதான் அவர்களுடைய இந்த வேகமாக இருக்கின்றது. மொத்த தேசிய உற்பத்தியில் ஐந்து வீதத்தை படைத்துறைக்கு ஒதுக்கி இருக்கின்றது போலந்து. இது நேட்டோவில் அதி உச்சக்கட்ட தொகையாகவும் இருக்கின்றது. அதேவேளை அமெரிக்காவினுடைய அணுகுண்டை போலந்தில் நிறுத்துவீர்களாக இருந்தால் அதை நம்மால் சகித்து கொள்ள முடியாது, அதற்கான பதிலடி உடன் கிடைக்கும் என்று ரஷ்ய அதிபர் புட்டின் அமெரிக்காவை முன்னர் எச்சரித்தது தெரிந்தது. இப்பொழுது போலந்து நாட்டினுடைய பிரதமர் டொனால்ட் டஸ்க் பிரான்சினுடைய அணுகுண்டுகளை ஐரோப்பாவில் பரவலாக்கம் செய்கின்ற பொழுது போலந்தில் கொண்டு வந்து முதலாவதாக நிறுத்துங்கள் என்று கூறியிருப்பது ரஷ்ய அதிபரனுடைய எதிர்கருத்தே வராமல் இருக்கக்கூடிய ஒரு கள நிலவரமாக இருக்கின்றது. இப்பொழுது அமெரிக்காவினுடைய அணுகுண்டுகள் ஜெர்மனி, பெல்ஜியம், இத்தாலி, ஹாலந்து, துருக்கி ஆகிய நாடுகளில் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இவற்றினுடைய அடுத்த கட்ட தலைவிதி என்ன என்பது தெரியாது. அதேவேளை நூறு வரையான பி அறுபத்தி ஒன்று குண்டுவீச்சு விமானங்கள் அமெரிக்காவினுடையது ஐரோப்பாவினுடைய ஆறு பெரும் முகாம்களில் குண்டு வீசுவதற்காக காத்திருக்கின்றன. இந்த போரில் அமெரிக்கா ஈடுபடாது என்றால் இந்த போர் விமானங்களினால் எந்த பயனும் இல்லாமல் போய்விடும். அதேவேளை உலக அணுகுண்டுகளை பொறுத்தவரையில் ரஷ்யா தான் உலகில் முன்னணி வகிக்கின்றது. ரஷ்யாவில் மொத்தம் ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பது அணுகுண்டுகள் உள்ளன. அமெரிக்கா அதைவிட குறைவு ஐயாயிரத்தி நாற்பத்தி நான்கு அணுகுண்டுகள். சீனாவிடம் ஐநூறு அணுகுண்டுகள், பிரான்சிடம் இருநூற்றி தொண்ணூறு அணுகுண்டுகள், பிரிட்டனிடம் இருநூற்றி இருபத்தி ஐந்து அணுகுண்டுகள், இந்தியாவிடம் நூற்றி எழுபத்தி ரெண்டு, பாகிஸ்தானிடம் நூற்றி எழுபது, வடகொரியாவிடம் ஐம்பது, இஸ்ரேலிடம் தொண்ணூறு என்கின்ற அடிப்படையில் அணுகுண்டுகள் நாடுகளிடையே இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த போரை சந்திப்பதற்கு பிரான்சிடம் நான்கு அணுகுண்டுகள் தாங்கிய நீர்மூழ்கி கப்பல்கள் உண்டு. ஆனால் இது போதியது அல்ல. பிரான்சினுடைய அணுகுண்டுகள் அளவில் சிறியவையாக இருக்கின்றன. குரூட்சர் ஏவுகணை மற்றும் விமானங்கள் மூலம் வீசக்கூடியதாக இருப்பது இன்னொரு சிறப்பம்சமாகவும் இருக்கின்றது. பிரான்சிய போர்க்கப்பல் சார்ல்ஸ் டி கோலே அணுகுண்டு தாங்கியதாக இருக்கின்றது. அதனுடைய போர் சாகசங்களும் வெளிப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரிட்டனிடம் இருநூற்றி இருபத்தி ஐந்து அணுகுண்டுகளும் நான்கு அணு நீர்மூழ்கி கப்பல்களும் உண்டு. இவைகள் ஒவ்வொன்றும் பதினாறு அணுகுண்டு தாங்கிய ஏவுகணைகளுடன் நிற்கின்றன. அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் ஈலன் மஸ்கினுடைய ஸ்டார் ஷிப் என்கின்ற மிகப்பெரிய ராக்கெட் நேற்று விழுந்து வெடித்தது புறப்பட்ட சொற்ப நேரத்தில். இதனால் அமெரிக்காவில் இருநூற்றி நாற்பது விமான பறப்புகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. வெடித்து சிதறியதால் ஏற்பட்ட அதிர்வலைகளை தொடர்ந்து நூற்றி எழுபத்தி ஒரு விமான பறப்புகள் காலதாமதமாகியதாக அமெரிக்காவினுடைய எஃப் ஏ ஏ போக்குவரத்து பிரிவு கூறுகின்றது.
இந்த நிலையில் தென் சூடான் நாட்டில் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய ஹெலிகாப்டர் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டது. இரண்டு பேர் உயிர் தப்பி இருக்கின்றார்கள், மற்றவர்கள் மரணமடைந்து விட்டதாக கூறப்படுகின்றது. போர்க்களத்தில் சிக்கப்பட்ட சூடான் நாட்டினுடைய அரச படைகளை மீட்டு சென்ற பொழுது இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. சூடான் நாட்டில் அரச படைகளுக்கும் எதிரணியினருக்கும் இடையே விமானங்களை வைத்து போர் நடைபெற்றுக் கொண்டிருப்பது மிகப்பெரிய உண்மையாக இருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கிக்கான ஆதரவு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செய்த வேலையால் உயர்வடைந்து செல்லுகின்றது. இப்பொழுது அவருடைய ஆதரவு அறுபத்தி ஏழு வீதமாக உயர்வடைந்திருக்கின்றது. கடந்த டிசம்பர் மாதம் ஐம்பத்தி இரண்டு வீதமாக இருந்தது. இப்பொழுது திடீரென பதினைந்து வீதம் உயர்வு கண்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் தேர்தல் நடத்தாத ஜனநாயக சர்வாதிகாரி என்று செலன்ஸ்கியை குற்றம் சுமத்தியது அந்த நாட்டு மக்கள் தம்மீது சுமத்தப்பட்ட குற்றமாக கருதுகின்றார்கள். ஓவல் கட்டிடத்தில் செலன்ஸ்கி ராணுவ உடை போன்ற உடையை அணிந்து வந்த காரணத்தினால் பொறுப்பற்ற செயல் என்று டொனால்ட் ட்ரம்ப் அவரை கண்டித்தது. ரஷ்யாவிற்கு எதிராக கைகளை உயர்த்தி பேசியதனால் மரியாதை குறைவாக நடந்தார் என்கின்ற விவகாரங்கள் டொனால்ட் ட்ரம்ப் இவர் மீது வைத்த குற்றங்களாக இருக்கின்றது. இந்த நிலையின் உச்சகட்டமாக உக்ரைனுக்கான ஆயுத உதவிகள் நிறுத்தம், பொருளாதார உதவிகள் நிறுத்தம், உளவு பிரிவு தகவல்களை வழங்குவது நிறுத்தம், ஸ்டார் எக்ஸ் சேட்டலைட்டுகளினுடைய உதவி நிறுத்தம் என்று அடிமேல் அடியை அமெரிக்க அரசு நிர்வாகம் போட்டது. இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் இப்பொழுது அமெரிக்க அதிபருக்கு எதிராக உக்ரைனிய அதிபரை ஆதரிக்க தொடங்கி இருக்கின்றார்கள். உக்ரைனிய அதிபர் போரில் பெற்ற வெற்றியாலோ அவருடைய சாதனையாலோ இந்த ஆதரவு உயரவில்லை. அமெரிக்க அதிபர் செய்த வேலையால் இந்த உயர்வு ஏற்பட்டிருப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்கா இந்த கருத்து கணிப்பை நிராகரிக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்த வரையில் புதிய ஒருவரை ஆட்சிக்கு கொண்டு வருவதன் மூலமாக தங்களுடைய கனவுகளை உக்ரைனில் நிறைவேற்றலாம் என்பதே அவர்களுடைய அறுதியான உறுதியான முடிவாக இருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனினுடைய இங்கிலாந்துக்கான தூதுவர் வலரிச் சனுஷ்னிச் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இவர் முன்னர் உக்ரைனினுடைய அதி உயர் படைத்துறை ஜெனரலாக இருந்து பதவி நீக்கப்பட்டு அதன் பின்னர் தூதுவராக அனுப்பப்பட்டவர். உக்ரைனில் நடைபெற்ற எல்லா விதமான முயற்சிகளையும் அமெரிக்கா செய்த வேலையால் அனைத்தும் தவிடுபொடியாக போயிருக்கின்றன. அத்தனைக்கும் அமெரிக்கா தான் பொறுப்பு என்று பகிரங்கமாக குற்றம் சுமத்தி இருக்கின்றார். ஐரோப்பாவை கைவிட்டு நேட்டோவை நிராகரித்து இருப்பதும் இந்த தவறுகளில் மிகப்பெரிய தவறு என்றும், வடகொரியா, ஈரான் போன்ற நாடுகளுடன் கூட்டு வைத்து நிற்கின்ற ரஷ்யாவை ஆதரிப்பதன் மூலமாக டொனால்ட் ட்ரம்ப் இதுவரை இருந்த மரபை மாற்றி தங்களுக்கு வாய்ப்பான ஒரு புதிய உலக ஒழுங்கை ஏற்படுத்துவதற்கான முயற்சியில் குதித்திருக்கின்றார் என்றும் அவர் குற்றம் சுமத்தினார். காட்டு பிசாசுகளுடன் புதிய உறவு வைத்திருக்கின்ற இந்த முயற்சியானது ஒரு காலமும் வெற்றி பெறாது. இதுவரை உலகத்தில் இருந்த சிறந்ததொரு நடைமுறையை இது சீர்குலைத்திருக்கின்றதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். தென்கொரியா நாட்டில் பதவி விலத்தப்பட்ட அதிபர் ஜூன் சிக் ஜியோல் கைது செய்யப்படக்கூடாது என்று அந்த நாட்டினுடைய நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இந்த உத்தரவின் பிரகாரம் அவர் மீதான நடவடிக்கைகள் எடுக்கப்படாது, அவர் விடுதலையாகிவிட்டார் என்று ஒரு சில ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன.
ஆனால் இப்படியொரு உத்தரவு வழக்கிலிருந்து முற்றான விடுதலையாக அமையாது என்று இன்னும் சில ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. எது எப்படியோ தான் நினைத்தவாறு அவசரகால சட்டத்தை கொண்டு வந்து தன்னுடைய ஆட்சியில் இருக்கின்ற வடகொரிய ஆதரவாளர்கள் சதி செய்தார்கள் என்று கூறி அவசரகால சட்டத்தை பிறப்பித்து ஒரு சில மணி நேரங்களில் இவர் நிறுத்தியிருந்தார். ஆனால் இவர் செய்த ஊழலை மறைப்பதற்கான ஒரு முயற்சியில் இவர் குதித்தார் என்று இவர் மீது குற்றச்சாட்டு இருக்கின்றது. இருப்பினும் இப்பொழுது இவரை கைது செய்யக்கூடாது என்று கூறியிருப்பதானது இந்த விவகாரத்தில் வேறும் ஏதோ ஒன்று வெளிவராத விடயமாக இருப்பதையே காட்டுகின்றது. இன்று மார்ச் எட்டாம் திகதி உலக பெண்கள் தினமாகும். ரஷ்யாவில் இருக்கும் பெண்கள் சமூக கடமைகளில் ஈடுபடுவதுடன் இனிமேல் ஆயுதமும் ஏந்தவும் வேண்டும் என்று ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் தன்னுடைய பெண்கள் தின உரையை நிகழ்த்தியிருக்கின்றார். இது போன்ற கருத்துக்கள் மற்ற நாடுகளிலும் பேசப்பட்டிருக்கின்றது. இன்று உலகம் போகின்ற போக்கில் பெண்கள் இனிமேல் ஆயுதம் தூக்க வேண்டும் என்கின்ற கருத்து பரந்த அளவில் இந்த பெண்கள் தினத்தில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.